அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலங்களுக்கு ஏற்ப நபிமார்கள் அனுப்பப்பட்ட அதே நேரம் தேவைகளுக்கு ஏற்ப அல்லாஹு தஆலா வேதங்கள், சுஹுஃபுகள், வேத கட்டளைகள் என தன்னுடைய புறத்தால் மனிதர்களுக்கு தேவையான வழிகாட்டல்களை வழங்கி கொண்டே இருந்திருக்கிறார். இறுதி வேதம் அல் குர்ஆன் என்ற மகத்தான வேதம், அல்லாஹுடைய சட்ட புத்தகம், அல்லாஹுடைய இறுதி வேதம், அல்லாஹுடைய மகத்தான பரிசுத்தமான கண்ணியமான குர்ஆன். இது ஏனைய சட்ட நூல்களைப் போல அல்ல. இது ஓதுவதற்கு இன்பமான சட்டங்களை உணர்த்துகிற பொழுது அல்லாஹு தஆலா அல் குர்ஆனுடைய சுமாராக 3/2 பகுதிகளை வரலாறு சொல்வதற்கு என்று ஒதுக்கி இருக்கிறார். சூரா பக்கரா ஆரம்பித்து முதல் கால் ஜுசு முடிகிற நேரத்தில் இருந்து சூரா பக்கரா முடிகிற சில பக்கங்கள் மிகுதமாக இருக்கின்ற வரை சுமாராக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டமாகிய பனு இஸ்ராயல்களுக்கு நடந்த வித்தியாசமான சம்பவங்களை பல கோணங்களில் அல்லாஹு தாலா நமக்கு சுவையாக அந்த குர்ஆனூடாக சொல்லி இருக்கிறார். ஏன் குர்ஆன் சம்பவங்களுக்கு, சரிதைகளுக்கு, வரலாறுகளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது? நாம் யோசித்திருக்கிறோமா? சிந்தித்திருக்கிறோமா? காரணம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதில் அவனுக்கு மிக இலகுவாகவும் மனதிலே ஆழ பதிகிற அடிப்படையிலும் ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள ஆசைப்பட்டான், அவனுக்கு இருக்கிற ஆக சிறந்த வழி ஒரு சம்பவமூடாக அந்த விஷயத்தை தான் கற்றுக்கொள்வது. அல்லாஹு தாலா சில சம்பவங்களை கூட, சில சட்டங்களை கூட சம்பவங்கள் வாயிலாக நமக்கு சொல்லி இருக்கிறான். அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு தேவையான அரசியல் விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள், தன்னுடைய குடும்பவியல் விஷயங்கள், தனிப்பட்ட வாழ்க்கை விஷயங்கள், திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தன்னுடைய இபாதத்துகளோடு சம்பந்தப்பட்ட பல சட்டத்திட்டங்கள் என்று ஒரு மனிதன் பிறந்ததில் இருந்து இறக்கின்ற வரை சம்பவங்கள் ஊடாக, வரலாற்றின் ஊடாக அல்லாஹு தாலா நமக்கு சொல்லியிருக்கிறார். அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா அதி கூடுதலாக பேர் சொல்லி அழைத்த நபி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுடைய சம்பவங்களை சில சூறாக்களுடைய அதிமுக்கிய கருப்பொருளாகவும் அதிகூடிய வசனங்களாகவும் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறார். சூரா தாஹா போல. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தினூடாக, இது ஒரு வரலாறு, இந்த சம்பவத்தினூடாக அல்லாஹு தாலா ஏன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல் குர்ஆனிலே அதிகூடிய பிரஸ்தாபம் செய்திருக்கிறான்? உலமாக்கள் தஃப்சீர்ல விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க. மனிதனுக்கு தான் ஒரு சிறு பிள்ளையாக இருக்கிற நேரத்துல அல்லது ஒரு குழந்தை பருவத்தை தாண்டி வாலிபத்துக்குள்ள நுழைகிற நேரத்திலே, வாலிபத்தை கடந்து திருமண வாழ்க்கை அல்லது வாலிபத்திலே திருமண வாழ்க்கை ஆரம்பிக்கிற நேரத்துல தனக்கு தேவையான வழிகாட்டல்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் இருந்து அவர்களுடைய தாயுடைய விஷயத்தில் இருந்து அல்லாஹு தாலா இந்த சம்பவங்களை குர்ஆனிலே பல சூறாக்கள் வாயிலாக எங்களுக்கு வரலாறாக போதிக்கிறான். அல்லாஹு தாலா குர்ஆனூடாக இந்த வரலாற்று முக்கியத்துவம் மிக்க செய்திகளை எங்களுக்கு சொல்வது எதை உணர்த்துகிறது என்றால், ஒரு மனிதன் வரலாற்றை படிக்க கடமைப்பட்டவன் என்பதை அவன் புரிந்து கொள்வதற்காக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், நபியே, ஃபகுசுஸில் கஸஸ லஅல்லஹும் யதஃபக்கரூன், மனிதர்களுக்கு சம்பவங்களை எடுத்துச் சொல்வீராக. வரலாறு இல்லாத மனிதர்கள் அல்லது வரலாறு கற்காத சமூகம் தன்னுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை, வரலாற்றை பாதுகாக்க தெரியாத அல்லது கற்றுக்கொள்ளாத, தன்னுடைய மார்க்க தீனுடைய வரலாற்றை கற்றுக்கொள்ளாத மனிதன் வழி தெரியாத தட்டு தடுமாறுகின்ற குழந்தைக்கு சமனானவன் என்பதாக உலமாக்கள் எங்களுக்கு தெளிவூட்டியிருக்கிறார்கள். ஏன் அல்லாஹு தாலா இப்படியான சம்பவங்களை வரலாறுகளை எங்களுக்கு சொல்லுகிறான் என்றால், ஒரு மனிதன் இந்த சம்பவங்களினூடாக அவனுடைய உள்ளத்திலே அவன் ஏற்படுத்த முடியுமான தாக்கத்தை இன்னும் ஒன்றினூடாக ஏற்படுத்த முடியாது. சஹாபாக்களுடைய வரலாறுகள், நபிமார்களுடைய வரலாறுகளை ஒரு மனிதன் படிக்கிற பொழுது அந்த வரலாறு அவனுடைய உள்ளத்துல ஆழமான தாக்கத்தை அது ஏற்படுத்தி விடுகிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஒரு ஆச்சரியமான வசனத்திலே சொல்லியிருக்கிறான், وَلَقَدْ ضَرَبْنَا فِي هَذَا الْقُرْآنِ لِلنَّاسِ مِنْ كُلِّ مَثَلٍ. இந்த குர்ஆனிலே நான் மனிதர்களுக்கு தேவையான எல்லா உதாரணங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். இதனாலதான் ஒரு மனிதன் குர்ஆனை தெளிவாக படிக்கிற பொழுது, குர்ஆனிய சம்பவங்களை படிக்கிற பொழுது, சுப்ஹானல்லாஹ், அவன் அந்த வரலாற்றினூடாக தனது எதிர்காலத்தை துல்லியமாக தெளிவாக பார்க்கிறான் என்று உலமாக்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த வரலாற்றினூடாக நமக்கு கிடைக்கிற நன்மை என்ன தெரியுமா? வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வார நேரத்துல, ஒரு ஆண் மகனோ பெண் மணியோ வாழ்க்கையில ஒரு சிக்கல் வார நேரத்துல, எனக்கு முன்னால நடந்த சம்பவங்கள் குர்ஆன்ல அல்லாஹு தாலா இப்படியான பிரச்சனைகள்ல மக்கள் இருக்கிற நேரத்துல அவர்கள் என்ன விஷயம் செய்ததனால் அல்லாஹு தாலா அவர்களுக்கு வாழ்க்கையில அவர்களுடைய பிரச்சனைகளை நீக்கி கொடுத்தார் என்பதை ஒரு வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள முடியாத சகோதரர்களே? சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆனுடைய சம்பவங்களை ஓதி, குர்ஆனுடைய சலுகைகளை சொல்லி, ஆயத்துக்களை ஓதி காண்பித்து தான் அவர்களுடைய வாழ்க்கையை எப்படியோ இருந்த மனிதர்களை உத்தமர்களாக மாற்றியிருக்கிறார்கள். நியத்து வைத்துக் கொள்ளுங்கள், இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில வரலாறு என்பதை நான் படிக்க வேண்டும், சம்பவங்களை நான் கற்று அறிய வேண்டும்.